ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோ எதை பற்றி அப்படின்னா, பெண்கள் வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்கிறதுக்கு வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ லென்த்தாக போகுதுங்கிறதுனால நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான வீடியோ தான் இது. ஆம்பளைங்களா இருக்கட்டும் பொம்பளைங்களா இருக்கட்டும் எது போனாலுமே கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் இது ஹேரு போயிடுச்சுன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கான ஹெர்பல் ஆயில் தான் இது. வந்து நான் எப்படி தயாரிக்கிறதுங்கிறதெல்லாம் சொல்ல போகிறது கிடையாது. உங்களுக்கு வந்து சில வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேருக்கு ஹெர்பல் ஆயில் எப்படி தயாரிக்கிறது, முடி நல்லா வளரும் அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா நீங்கள் அந்த ஆயிலோட நீங்கள் தயார் பண்ணலாம். அது இப்போ உங்க வந்து யூடியூப்பை திறந்தீங்க அப்படின்னாலுமே நிறைய பேர் ஹெர்பல் ஆயில் தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல லாபம் போயிட்டு இருக்கு அவங்க. ஆனால் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் வச்சு விற்கிறாங்க. நீங்கள் அதை விட கொஞ்சம் கம்மி பண்ணீங்க அப்படின்னா ரெகுலராக உங்ககிட்ட வாங்க ஆரம்பிப்பாங்க. நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் நிறைய வந்து இந்த கருவேப்பிலை, அப்புறம் செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூவு, நெல்லிக்காய், கரிசலாங்கண்ணி அந்த மாதிரிலாம் வச்சு காய வச்சு பதப்படுத்தி அந்த மாதிரி தான் தயார் பண்ணுவாங்க எண்ணெய். அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு, அதை விட உங்களுக்கு சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னாலும் அதையும் ஆட் பண்ணி நீங்கள் வந்து ஆயில் ரெடி பண்ணிவிட்டு ரொம்ப அதிகமாக பண்ண வேணாம். ஒரு 10 ml ஒரு 20 ml அந்த மாதிரி சும்மா ஒரு பாட்டில் வச்சு சேல் பண்ணுங்க. அதை வந்து கடையில் தான் கொண்டு போய் கொடுக்கணும், இல்லை ஆன்லைனில் வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, சொந்தக்காரவங்க, அவங்க கிட்டலாம் வந்து சாம்பிளுக்கு வேணால் ஒன்று கொடுங்க. ரொம்ப கம்மியாக 10 ml அந்த மாதிரி கொடுங்க. அவங்களுக்கு அது பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு அப்படின்னா இன்னும் நிறைய பேர்கிட்ட அவங்க சொல்லுவாங்க. அது மூலியமாக உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் கூட அதை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம். யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம்லாம் வந்து நீங்கள் போஸ்ட் போட்டு பண்ணீங்க அப்படின்னா ஒரு தடவை அவங்க வாங்கிட்டு நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சு அப்படின்னா அந்த ஆயில் அடிக்கடி உங்ககிட்ட தான் வாங்குவாங்க. மற்றவங்க அதிகமாக விற்கிறத விட நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணியே விற்றீங்க அப்படின்னா நல்ல லாபம். அது அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெர்பல் ஆயில் உங்களுக்கு செய்ய தெரியும் அப்படின்னா மட்டும், செய்ய தெரியாமல் நீங்களா புதுசாக ஏதாவது இது பண்ணி மாட்டிக்காதீங்க. அது ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்னென்னா, இப்போ ஒரு தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம் அப்படின்னா ஒரு பொரியலோ கூட்டு எதுவுமே இல்லை இருந்துச்சு சாப்பிட்டாலுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தானே சாப்பிடுவோம். அந்த மாதிரி ஊறுகாய் உங்களுக்கு செய்ய தெரியும், நல்லா பண்ணுவேன் அப்படின்னா ஒரு எலுமிச்சம் ஊறுகாய் இருக்கட்டும், மாங்காய் ஊறுகாய் இருக்கட்டும், அந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சேல் பண்ணீங்கனாலும் அதுவுமே நல்ல லாபம். அதுவுமே சாம்பிளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து பாருங்க. உங்கள் டேஸ்ட் பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட வாங்குவாங்க. உங்கள் பக்கம் பக்கத்தில் இருக்கிற சின்ன கடையாக இருக்கட்டும், பெரிய கடையாக, உங்கள் தெருவில் ஊரில் இருக்கிற கடைங்க, மளிகை கடைங்கள்ல ஃபஸ்ட்டு கொடுத்து பாருங்க. அங்கே வாங்குற வந்து கஸ்டமர் வந்து பிடிச்சி போயிடுச்சு அப்படின்னா ரெகுலராக வாங்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு செய்யும்போது கொஞ்சமாக செஞ்சு கொடுங்க. அதுக்கப்புறம் நல்லாயிடுச்சு, பிடிச்சி போய் அவங்ககிட்ட கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்ககிட்ட அந்த கடைக்காரவங்களே சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நிறைய சேல் பண்ண, நிறைய தயாரித்து நீங்கள் வந்து அதை விற்கலாம். ஓகேவா?
நெக்ஸ்ட் என்னன்னா, அந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ் வந்து நிறைய பேர் வாங்குவாங்க. உங்களுக்கு வந்து நல்லா நீங்கள் மசாலா அரைப்பீங்க. இப்போ குழம்பு தூள், தனி மிளகாத்தூள், அப்புறம் இந்த மஞ்சள் தூள், கரம் மசாலா, இதுலேயுமே வந்து உங்களுக்கு நல்லா அரைக்க தெரியும். அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போடுவாங்கன்னு நல்லாவே தெரியும், எனக்கு பண்ண தெரியும். ஆனால் வந்து அது எப்படி சேல் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னாலுமே வந்து நீங்கள் வறுத்து அரைச்சி மிஷினில் கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா மில்லில் அரைச்சி கொடுப்பாங்க. அதை கூட நீங்கள் பேக்கெட் போட்டு நான் சொல்லிடுறேன், நல்ல சாம்பிளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சின்ன கடைங்கள்லாம் அந்த மாதிரி கொடுக்கலாம். மசாலா ஐட்டம்ஸ்லாம் வந்து மாதம் மாதம் தீர்ற ஒரு பொருள். ஒரு தடவை வாங்கி பார்த்து யூஸ் பண்ணி நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட வாங்குவாங்க. மற்ற மசாலா ஐட்டம்ஸை விட கொஞ்சம் கம்மி பண்ணியே விற்றுக்கோங்க. ரொம்ப லாபம் இல்லைனாலுமே ஓரளவுக்கு லாபம் இருக்கிற மாதிரி பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கூட அமௌண்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு கூட விற்கலாம். இதுவுமே நல்ல லாபம் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து வேற மசாலானா குழம்பு மிளகாத்தூள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே அரைக்க தெரியும் இல்லையா? எல்லார் வீட்லையும் வீட்டில் தான் அரைச்சி பண்ணுவாங்க. அந்த மாதிரி வெறும் மற்ற ஐட்டம் மசாலாலாம் அரைக்க தெரியல அப்படின்னாலுமே குழம்பு மிளகாத்தூள் கூட நீங்கள் அரைச்சி கூட சேல் பண்ணலாம். அதுவுமே நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த கோதுமை மாவு, அப்புறம் அரிசி மாவு, இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் கடையில தான் வாங்குவாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வீட்டிலேயே வாங்கி காய வச்சு அரைச்சி அதையுமே நீங்கள் பேக்கெட் பண்ணி கூட நீங்கள் கடையில் கொடுத்து கூட சேல் பண்ணலாம். அதே மாதிரி கடலை மாவு, ராகி மாவு, அப்புறம் சத்து மாவு கூட நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் அதையுமே சேல் பண்ணலாம். நிறைய பேர் சத்து மாவு வந்து ஆன்லைனில் வித்துட்டு இருக்காங்க. யூடியூப்ல பார்த்தீங்க அப்படின்னா ஹெர்பல் ஆயில் மாதிரியே சத்து மாவுலாம் வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுவுமே நல்ல லாபம். ஓரளவுக்கு பிக்கப் ஆயிடுச்சுன்னா தனியாக ஆஃபீஸ்லாம் போட்டு சேல் பண்ணுறாங்க. அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் படிச்சிருக்கீங்க, வீட்டில் தான் இருக்கணும், இருந்து வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் படிச்சிருக்கீங்க ஓரளவுக்கு அப்படின்னா நீங்கள் டியூஷன் கூட வைக்கலாம். ஒரு 2-3 பசங்க இருந்தாங்க அப்படின்னாலுமே அதுவும் உங்களுக்கு லாபம் தானே. ஃபுல் டே பார்க்க போகிறது கிடையாது. 1 hour இல்லை அப்படின்னா 2 hours உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க போறீங்க, அவ்வளோதானே. அதுலேயுமே வந்து நல்ல லாபம் கிடைக்கும். அதுக்கப்புறம் இப்போ இதுவும் வீடியோ லென்த்தாக போயிட்டு இருக்கு, லாஸ்ட் ஒன் சொல்லிடுறேன். அது என்னன்னா பேக்கிங் பாக்ஸ். இந்த ஸ்வீட் கடையிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கடைகளில் பாக்ஸில் தான் ஸ்வீட் எல்லாமே கொடுப்பாங்க. அந்த மாதிரி பாக்ஸ் உள்ளதுல வந்து பாக்ஸாகவே இருக்காது, அப்படியே ஒரு நீட்டாக தான் இருக்கும். அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபோல்ட் பண்ணி தான் அதுக்குள்ளே ஸ்வீட்லாம் வச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து நிறைய ஒர்க் இருக்குது. நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. அந்த மாதிரி ஸ்வீட் ஸ்டால் அந்த மாதிரி கடை இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் கேட்கலாம். அந்த மாதிரி நான் வீட்டில் சும்மா தான் இருக்கேன், கொடுத்தீங்கன்னா நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னால் கேளுங்க. இவ்வளோ ஒரு பாக்ஸுக்கு இவ்வளோ அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஜஸ்ட் என்ன பண்ணுறீங்க, அந்த அட்டை வந்து நீட்டாக இருக்கிறத வந்து பாக்ஸ் மாதிரி ரெடி பண்ணி ஃபோல்ட் பண்ணி கொடுக்க போகிறீங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னாலுமே ஓரளவுக்கு உங்ககிட்ட எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லைனாலுமே கொஞ்சம் இருந்தாலும் அது லாபம் தானே வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு. அந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, bye.